கேரளாவுக்கு ஒரு செல்ல பேருன்னு உண்டு, காட் ஓன்ஸ் கண்ட்ரி அப்படின்ட்டு. அதாவது கடவுளுக்கு ரொம்ப சொந்தமான ஊர். ரொம்ப பிடிச்சதுனாலே அல்லவோ ரொம்ப விளையாண்டுட்டான் நேற்று. கோழிக்கோட்லேயும் வயநாட்டிலையும் சரியான மழை, நிலச்சரிவு, மேக வெடிப்பு, ஒட்டு மொத்தமாக ஒரு இது வரைக்கும் அது இன்னும் கவுண்ட் கம்ப்ளீட் ஆகலை, நூற்றி பதினாறு உசுறு இது வரைக்கும் அந்த நிலச்சரிவுனால் போயிருக்கு. அந்த மலை மேலே இருந்த ஒரு ஐநூறு வீடு, அதில் ஒரு நானூறு ஃபேமிலி, ஒட்டு மொத்தமாக ஒரு ஆயிரம் பேர் உள்ளே சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. கேரளா இதுலேருந்து எப்படி, ஏன்னா ஓவர் நைட்டில் இது யாரும் எதிர்பாராத ஒரு சம்பவம். ஒட்டு மொத்தமாக எல்லாரும் கேட்குறாங்க கேரளாவுக்கு உடனடியாக உதவிகளை பண்ணுங்கன்ட்டு. இங்கே தமிழ்நாட்டில் ஒரு சம்பவம் நடந்துச்சு இல்லையா, லாஸ்ட்டு இதில் திருநெல்வேலி, தூத்துக்குடி அந்த மாவட்டங்களில் பயங்கரமான ஒரு எதிர் வரலாறு காணாத வெள்ளம், பயல நூற்றாண்டு காணாத ஒரு வெள்ளம். கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் அதுவும் ஒரே நேரத்தில் நூற்றி பதினாறு உயிர் போயிடுச்சு, சின்ன குழந்தையிலேருந்து பெரிய ஆளுங்க வரையும். இங்கே நீங்கள் செஞ்ச மாதிரி தயவுசெய்து அங்கே எதுவும் விளையாண்டுறாதீங்க. அரசியல் பண்ணுறதுக்கு இது நேரம் கிடையாது. நாடாளுமன்றத்தில் இவங்களோட அந்த கேரள எம்பிக்களோட குரல் பயங்கரமாக உயர்ந்து நிற்கிது, ஏதாவது செய்யுங்கன்ட்டு. வழக்கம் போல் வந்துட்டு இங்கே நின்று அழகாக வேடிக்கை பார்த்துட்டு எல்லாம் சரியாயிடும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி எப்பயும் எடுத்து வச்சிருக்கிறத சும்மா கொடுத்துவிட்டு கணக்குக்கு கொடுத்துவிட்டு கை காட்டிட்டு போயிடாதீங்க. அப்புறம் இந்த பாவமும் உங்களை சும்மா ஏற்கனவே பண்ண பாவங்களுக்கு தான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதையாவது கொஞ்சம் நல்லா பண்ணுவீங்கன்னு நம்புகிறோம். அவங்களுக்கு தேவையானது அரசியல் பண்ணுறதுக்கு இந்த இடம் சரியான இடம் அல்ல. கேரளாவுக்கு எப்படி மீண்டு வந்துடுவாங்க, ஏன்னா எவ்வளவோ விஷயங்கள் எல்லா ஊரையும் எவ்வளவோ விஷயங்கள் பார்த்துருக்கு, எல்லோரும் மீண்டு தான் வராங்க. ஆனால் அந்த நேரத்தில் அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய உதவி அப்படின்றது கிடைக்கணும். என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம்.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேருக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், லா கூத்தடி கோபி. இது வரைக்கும் எதுக்குமே பதிலே சொல்லாமல் பட்ஜெட்டை தாக்கல் பண்ணிட்டு பகுமானமாக தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க ஒரு ஆள். ஆனால் பாருங்க, இன்னைக்கு பட்ஜெட் தாக்கல் பண்ணதுலேருந்து பதில் சொல்ல முடியாமல் திணறாங்க. எவ்வளவோ பேர் இதை பற்றி நிறைய பேசிட்டாங்க. அம்மையாரை பற்றி, அவங்க போட்ட பட்ஜெட்டை பற்றி, அந்த ஸ்டைலை பற்றி, அதுக்கு யார் யாருக்கு பெனிஃபிட்டு, புட்டு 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 மார்க் பண்ணி இந்த அனாட்டமி கிளாஸ் எடுப்பாங்கல்ல, பட்டம் வரைந்து பாகம் குறிம்பாங்கல்ல, அந்த மாதிரி பட்ஜெட்டை பிரித்து வச்சு ஆளாளுக்கு பயங்கரமாக செஞ்சுருக்காங்க. ஆனால் ஒரே விஷயத்த திரும்ப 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 பேசுகிறப்போ நியாயமாக பார்த்தா என்னடா இது ஒரே விஷயத்தை எவ்வளோ நாள் தான் பேசிட்டே அடுத்ததுக்கு தாவுங்க அப்படின்னு பார்த்தா போர் அடிச்சிடும்.
எ- எவ்வளோ நேரம் அதையே பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் இதை பேச பேச ஒவ்வொருத்தரோட ஆங்கிள்லேருந்து கிட்டத்தட்ட இன்னும் அஞ்சு வருஷத்துக்கு இதையே பேசலாம் போல, அந்த அளவுக்கு அவங்க செஞ்சு வச்சிருக்காங்க. உள்ளுக்குள்ள அவ்வளோ தூரம் இன்டெப்த்தாக இந்த ஹைட் அண்ட் சீக்கை விளையாண்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் இப்போ கேரளா வச்சு அந்த எம்பி ஜான் டாக்டர் ஜான் பிரிட்டர்ஸ் அந்த மனுஷன் ஒரு சம்பவத்தை செஞ்சுருக்காப்புல. எல்லாருமே ஒரு கோவமாக, ஒரு ஒரு ஆக்ரோஷமாக, ஒரு என்ன சொல்ல, அந்த உள்ளுக்குள்ள ஒரு மாதிரி இருக்கும் மயில அந்த வன்மத்தை காமிச்சிட்டாங்க, இல்லை திருப்பி அடிக்கணுன்ற அந்த வெறி இருக்கும்ல, அப்படி தான் பண்ணாங்க. ஆனால் இவர் பண்ணது ரொம்ப சாஃப்டாக, மெதுவாக, கொஞ்சம் கொஞ்சமாக வலி சிரிச்சுக்கிட்டே இந்த உள்ளுக்குள்ளே ஊசியை ஏற்றுறது மயில அந்த மாதிரி பண்ணியிருக்கார். நான் நிர்மலா சீதாராமனை நெகட்டிவாகவே பேச மாட்டேன். முழுக்க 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 அவங்களோட இந்த பட்ஜெட்டை எவ்வளவு பாசிட்டிவாக பேச முடியுமோ அவ்வளவு பாசிட்டிவாக நான் பேச தான் போகிறேன். நான் அவங்கள எதிர்க்க போகிறதே இல்லை, பாராட்ட போகிறேன். அவங்கள நான் திட்டலாம் மாட்டேன். அவங்க மேலே எனக்கு எந்த கோபமும் இல்லை. அழகாக பேசி அடுக்கி வச்சிருக்காப்புல மனுஷன். சிரிச்சுக்கிட்டே ஒரு கல்லறையை செதுக்கி இருக்காப்புல அந்த பட்ஜெட்டுக்கு. இதுதான் நீ போட்ட பட்ஜெட்டுன்னு சொல்லி கடைசியாக ஒரு மலர் வளையத்தையும் தூக்கி வச்சுட்டு வணக்கத்தை போட்டு வந்திருக்காப்புல. சிரிச்சுக்கிட்டே அந்த என்டையர் ஸ்பீச்சு பூராமே அந்த மனுஷன் மூஞ்சில எந்த இடத்துலையும் ஒரு வெறுப்பை பார்க்கவே இல்லை. உண்மையில அந்த மனுஷன் நடிக்கலை, என்ஜாய் பண்ணியிருக்காப்புல. ஓகே, இதெல்லாம் வந்து இருக்கு. அதில் அவர் பண்ண முதல் விஷயம், நாடாளுமன்றத்தில் முதல் முறையாக இந்திய அரசியல் வரலாற்றிலேயே முதல் முறையாக வெறும் ரெண்டு ஸ்டேட்டுக்காக பட்ஜெட்டு போட்ட பெருமையை, I give a credit to her, budget போட்ட பெருமையை நான் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு கொடுக்குறேன், நம்மளுடைய ஹானரபிள் ஃபினான்ஸ் மினிஸ்டர். ஏன்னா இதுவரைக்கும் இந்தியாவில் ஒட்டுமொத்தமாக எல்லா மாநிலத்துக்கான பட்ஜெட்டுமாக தான் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த முறை ஏன் போன ஆட்சியில் கூட, அது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கூட ஏதோ ஒன்று ரெண்டு விட்டு போயிடுச்சு வழக்கம் போல். அது வந்து அவங்களுக்கு எப்பயுமே பழக்கம் அது. ஆனால் இந்த முறை வெறும் ரெண்டே மாநில பட்ஜெட்டை இழுத்து பிடிச்சி நிப்பாட்டி பெருமையாக கொடுத்தாங்களே, இதுக்கு மேலே இந்த ஃபினான்ஸ் மினிஸ்டருக்கு நாங்கள் எப்படி நன்றி சொல்ல போகிறோம்? இந்த தைரியம், இந்த ஒரு ஒரு டிரான்ஸ்பரன்சி, நாங்கள் இவங்களுக்காகத்தானே இருக்கிறோம், எங்களுக்காகத்தானே அவங்க இருக்கிறாங்க. அந்த கொடுக்க இந்த பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுப்பாங்கன்ற அந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருந்தது. ரெண்டாவதா இன்னொரு விஷயம் ரொம்ப அழகாக சொன்னார், the brave lady, iron lady. உண்மையிலேயே ஏன்னா எல்லாரும் சொன்னாங்க இந்த பாலிடிக்ஸ் பயங்கரமாக மாறிடுச்சு அங்கே ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க. ஆனால் என்டிஏ கூட்டணியில் இருக்கிறவங்க எதுவுமே மாறல, எல்லாமே சேமாக தான் இருக்குது. நாங்கள் எங்கேயுமே எதையுமே வந்து எங்களுக்கு வித்தியாசமே தெரியலை.
இந்த ஏழு வித்தியாசங்கள் கண்டுபிடி, ஒன்றால் ஒன்று கூட கண்டுபிடிக்க முடியாது. It's still Modi three point O அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அதை ஒட்டைக்கலை, சுக்கு நூறாக தெறிக்க விட்டுருக்காங்க நிர்மலா சீதாராமன். ஏன்னா out of fifty eight pages, ஐம்பத்தெட்டு பக்கத்தில் ஒரே ஒரு வார்த்தை தான் பிரைம் மினிஸ்டரோட பேர் ஒரே ஒரு தடவை தான் வந்திருக்கு ஐம்பத்தெட்டு பக்கங்களில். இது உண்மையில ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. ஏன் எங்கள் பிரதமர் அந்த அளவுக்கு ஒர்த்து இல்லையா? பட்ஜெட்டில் அந்த அளவுக்கு அவருக்கு இடம் பத்தலையா? ஒரே ஒரு ஆனால் அந்த இடத்த பிரேக் பண்ணி it's not a Modi government, it's N D A government. அவங்க தான் இப்போ சொல்லியிருக்காங்க. அவர் சொல்லியிருக்காரு, டாக்டர் ஜான் பிரிட்டஸ் சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் ஒரு அருமையான ஒரு கிரெடிட், உண்மையில இதை எதிர்பார்க்கவே இல்லை. இந்த பார்லிமெண்ட் செஷனில், ஐ மீன் இந்த அவையில் இது வரைக்கும் ஒரே ஒரு ஆள், அதாவது இந்த அவையில் அவர் ப்ரெசன்டபிளே கிடையாது, அவர் இருந்ததே கிடையாது, அவர் யாரும் இங்கே இருக்கிறவங்க பார்த்ததும் கிடையாது. ஆனால் அவரை பற்றி விடாமல் பேசிக்கிட்டே இருப்பாங்க. என்ன எந்த கேள்வி எடுத்தாலும் அவரை முன்னாடி இந்த ப்ரிஃபிக்ஸ் மாதிரி போட்டுப்பாங்க. அதை போட்டு தான் அடுத்த பதிலையே ஆரம்பிக்கிறது. ஆனால் அந்த மாதிரி எந்த ஒரு காரணமும் இது வரைக்கும் அவர் மேலே சொல்லாமல், அவரை காரணம் காட்டாமல் இருந்த ஒரே ஒரு ஆள் இந்த அவையில் ஆப்போசிட்டில் நிர்மலா சீதாராமன் தான். அந்த அவைக்கு அவையிலே இல்லாத ஒரு ஆள் யார் தெரியுமா? ஜவஹர்லால் நேரு. சொன்ன உடனே அங்கே கைத்தட்ட பார்க்கணுமே. எனக்கு தெரிஞ்சு இதுக்கு தான் நிர்மலா சீதாராமன் தலையில் அடிச்சுக்கணும். உண்மையில அவங்க நம்மளும் பேசியிருந்தா பேசாமல் இந்த பாயிண்ட் அவனுக்கு கிடைக்காம இருந்திருக்கும்ல, யோசிச்சிருப்பாங்கல்ல, என்னதான் இருந்தாலும். அப்புறம் அந்த வழக்கம் போல் அந்த என்டிஏ, என்டிஏனா என்ன நமக்கு தெரியும், நேஷ்னல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸு. ஆனால் அது வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி, எலெக்ஷனுக்கு அப்புறம் நிதிஷ் நாயுடு அலையன்ஸு தான், வேற எதுவுமே கிடையாது, இது மட்டும்தான் அப்படின்றத அடிச்சு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் அவங்களுக்கு இந்த மிடில் கிளாஸ் பீப்புள் மேலே ஏன் இவ்வளவு பாசம்னு தெரியல. அவங்க நிறைய சம்பாதிக்கிறாங்க, இல்லை இன்னமும் சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு ஊக்கத்தை கொடுக்கணுமா என்னன்னு தெரியல. அவங்க மேலே அந்த வரியை போட்டு இழுத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் கார்ப்பரேட் மேலே அவங்களுக்கு இருக்கிற அந்த ஒரு சாஃப்ட் கார்னர்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் கூட குறையல, எப்பயுமே குறையல. அவங்களுக்கு எப்படி ஒரு எட்டு லட்சம் கோடி அப்படியே எடுத்து கொடுக்குறாங்களே, வேவ் ஆஃபு இன்ட்ரெஸ்ட்டு அது இதுன்னு எல்லாத்தையும் எடுத்து கொடுக்குறாங்களே, அதெல்லாம் பத்தாதுன்னு கை குழந்தையாட்டம் தூக்கி நெஞ்சிலே வச்சுருக்காங்களே கார்ப்பரேட்டை. அந்த கார்ப்பரேட் அது வரைக்கும் இவங்களுக்கு இதெல்லாம் என்ன பண்ணுச்சு யோசிங்க, என்ன பண்ணுச்சு? எங்கேயாவது இன்வ கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் எங்கேயாவது பண்ணாங்களா? இல்லை இந்த அன்எம்ப்ளாய்மெண்ட் அதை வந்து ரீஃபில் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் செஞ்சுருக்காங்களா? என்ன பண்ணியிருக்காங்க கார்ப்பரேட்டு?
எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு அந்த எலக்ட்ரல் பாண்டை எடுத்து கொடுத்துருக்காங்க, எவ்வளவோ பண்ணியிருக்காங்க. அதை தவிர இந்த நாட்டுக்குன்னு சொல்லிட்டு எதையாச்சும் பண்ணியிருக்காங்களான்ற மாதிரியே கேட்டாப்புல அவர். நிர்மலா சீதாராமன் அம்மா பாவம் எல்லாத்தையும் சிரிச்சுக்கிட்டே கேட்டார். அதுதான் இதில் இருக்கிறதுல ரொம்ப கொடுமையான விஷயம். அதான் கோபமாக கேட்டிருந்தா கூட அவங்க பாவமாக மூஞ்சியை வச்சுட்டு உட்காந்துருப்பாங்க. அவர் சிரிச்சுக்கிட்டே கேட்டாப்புல. ஆனால் இவ்வளவு கேட்டதுக்கப்புறமும் எந்த ரியாக்ஷனுமே இல்லாமல் தான் எல்லாரும் உட்காந்துருந்தாங்க. பட் இருந்தாலும் பரவாயில்ல, எனி ஆனால் அவர் அழகாக கடைசியில் ஒரு டேட்டா கையில் வச்சுருந்தார். இவங்க இந்த பிஐஎல், இஐஎல், இந்த எம்ப்ளாயி லிங்க்டு இன்சென்டிவ் இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த விஷயத்தையெல்லாம் கூறு போட்டு வச்சு காமிச்சிருக்காரு. என் கையில் டேட்டா இருக்குது, இந்த டேட்டாவை நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை எப்படி இவங்க பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு நிச்சயம் வரும் சபாநாயகரை. ஏன்னா இவங்க பண்ணுறது அத்தனையும் சொன்னது அத்தனையும் இம்பாசிபிள் அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு ஈக்குவலானது. இதை வெறும் இவங்களுக்குள்ள சொல்லிட்டு யாரு நம்மளை கேட்க போகிறா, இதெல்லாம் மறந்துடுவாங்க, எங்கேயும் ஞாபகம் வச்சுக்க போகிறாங்க, அடுத்த அஞ்சு வருஷம் கழிச்சு தானே இதெல்லாம் செய்ய போகிறாங்க அப்படின்ற ஒரு நம்பி அவங்க புதுசாக நிறையா கொடுத்துருக்காங்க, இல்லாமல்லாம் கிடையாது. அந்த அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேஞ்ச் எந்த ரேஞ்சில் இருக்குது தெரியுமா? இது இதெல்லாம் அவர் வந்து டேட்டாவோட எடுத்து சொல்கிறது. ஒவ்வொரு நாளும், அதாவது நாள் ஒரு வண்ணம் பொழுது ஒரு மேனிம்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரும் இதை வந்து எவ்வளவோ எடுத்து கே பட் எல்லாம் கேள்வியாகவே போகுதே தவிர அங்கேருந்து ஒரு பதில். இவங்க எப்படி இந்த டேட்டாஸ் எல்லாம் எடுத்து அனலைஸ் பண்ணி வச்சு இதுக்கு இது எப்படி ஈக்குவல் ஆகும், நீங்கள் சொன்னதுக்கும் ரைட் சைடில் இருக்கிறதுக்கும் லெஃப்ட் சைடில் நாங்கள் வச்சுருக்க பதிலுக்கும் ஈக்குவலே ஆக மாட்டேங்குது. அதாவது ஈக்குவல் ஆகலைனாலும் பரவாயில்ல, இங்கே மோரார்லெஸ் எங்கேயாவது நாங்கள் வந்து ஏற்றி இறக்கி ஏதாவது மேட்ச் பண்ணலான்னு பார்த்தாலும் முடிய மாட்டேங்குது. எட்டாத தூரத்துல எல்லாம் இருக்குது. இதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது. இது வந்து கிட்டத்தட்ட சூரியனுக்கு ட்ராவல் பண்ணுற மாதிரி, எப்போ போய் சேருவோம் போய் சேருவோமானே தெரியாது நமக்கு. அந்த அளவுக்கு தான் இவங்க கொடுக்குற அந்த பட்ஜெட் இருக்குது. இந்த பட்ஜெட்டை போடும்போது யாரை மனசில் வச்சுட்டு நீங்கள் போடுறீங்கன்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. உண்மையில் இங்கே இங்கே இருக்கிற இந்த எயிட்டி பர்சன்ட் பீப்புள் இருக்காங்களே, இந்த எயிட்டி பர்சன்ட் பீப்புளை நீங்கள் மனசில் வச்சுட்டு போகிறீங்களா, இல்லை ஒரு டூ த்ரீ பர்சன்ட் இருக்காங்க இல்லைங்களா, அவங்கள மனசில் வச்சுட்டு போகிறீங்களா? இருக்கிறவன்ட்டேருந்து எடுத்து இல்லாதவனுக்கு கொடுக்கறதுக்கு பேர் தான் பட்ஜெட்டு. இல்லாதவன்ட்ட இன்னும் பிடுங்கி இருக்கிறவன்ட்ட மேற்கொண்டு சேர்க்கறதுக்கு பேர் பட்ஜெட்டு கிடையாது. இது நமக்கு புரியுது, போடுறவங்களுக்கு புரியுதா என்னன்னு தெரியல, பார்ப்போம். இவ்வளோ கேட்குறாங்க, ஆனால் நீங்கள் எல்லாம் சொன்னதை செஞ்சிட்டீங்க அப்படின்னா உண்மையிலே பெரிய கும்பிடு. அதுலலாம் மாற்று கருத்தியில் இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனால் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களே ஆச்சரியப்படுவாங்க, பாராட்டுவாங்க.
பத்தில் நீங்கள் பத்தையும் செய்யணும்னு சொல்லலை, பத்தில் அஞ்சையாவது செய்யணும்ல. ஆனால் ஏற்கனவே சொல்லாததெல்லாம் நிறையா செஞ்சுட்டீங்க, சொன்னதை செய்வாங்களா அப்படின்றத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். பார்ப்போம். நன்றி.
Taste Daily. Taste the Daily.